கருணாபுரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அங்குள்ள மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வருகிறார். ஏற்கனவே கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று வருவோரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்திருந்தார். தற்போது கருணாபுரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பக்ருதீன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பக்ருதீன், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் தான் இந்த விஷச்சாராயம் அருந்தி கிட்டத்தட்ட 38 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தமிழகத்தையே பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளது. எங்கு பார்த்தாலும் இந்த கருணாபுரம் பகுதியில் மரண ஓலமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த பகுதியில் மட்டும் 15க்கும் மேற்பட்ட வீடுகளில் அவர்கள் இல்லம் முன்பாக இறந்தவர்கள் உடல் தற்போது இந்த இறுதிச் சடங்குக்காக ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. கருணாபுரம் பகுதியில் இந்த மெத்தனால் கலந்த விஷசாராயம் என்பது அதிக அளவு உட்கொண்டதால் தான் இத்தனை பலி என்று நேற்று முதலே, அதாவது அந்த விசாரணைக்கு பிறகு அதிக அளவு தகவல் தெரிந்தது. இதற்கான நடவடிக்கைகளும் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு அந்த விஷசாராயம் விற்றவர்களை 3 பேரை கைது செய்திருக்கிறார்கள். மேலும் அதில் விற்பனைக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த பொருட்கள், மேலும் அந்த உறுதுணையாக இருந்தவர்களையும் ஒரு 10க்கும் மேற்பட்ட கைது செய்து விசாரணை என்பது சென்று கொண்டிருந்தாலும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் பல்வேறு தரப்பிலிருந்து இதற்கு பெரும் கண்டனம் என்பது தெரிவிக்கப்பட்டது. இந்த பகுதியில் குறிப்பிட்டதாக இந்த மதுவிலக்கு பிரிவு எந்த அளவுக்கு விசாரணை மேற்கொண்டது, இதை ஏன் தடுக்கவில்லை என்று பல்வேறு தரப்பு கேள்விகள் எழுப்பப்பட்டு தொடர்ந்து நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருது. தற்போது இன்று, அதாவது கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரிக்கு தமிழக எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய எடப்பாடி, முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகை தந்து அங்கு சிகிச்சை பெற்றவர்களை பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து தற்போது இந்த கருணாபுரம் பகுதியில் இறந்தவர்களின் உறவினர்களை தற்போது சந்தித்து அவர்களிடம் ஆறுதல் கூறி வரும் காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. தற்போது முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியுடன் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர், அதே போன்று முன்னாள் அமைச்சர் CV Shanmugam, சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்களும் தற்போது வருகை தர பார்க்க முடிகிறது. இந்த பகுதியில் இவர்கள் வருகைக்காக தற்போது அதிக அளவு போலீசார் என்பது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த கருணாபுரம் பகுதி வந்து இன்று காலை முதலே அதிக அளவு பெரும் சோகத்தில் இருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் இறந்தவர்கள் உடல் அவர்கள் வீட்டின் முன்பு வைத்து தற்போது அந்த இறுதிச் சடங்கு செய்யும் காரியம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் பெரும் சோகம் ஏற்பட்டு வருகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பக்ருதீன்.